நூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்பு மரகதபுர ஜமீன் சொத்தான மரகதலிங்கம் திருடப்படுகிறது. விரக்தியில் இறந்து போகும் ஜமீன் நூத்தி ஐம்பது ஆண்டுகளாக மாளிகைக்குள் ஆவியாக அலைகிறார். இன்னொரு பக்கம் முப்பத்தி ஐந்து வயது ஆகியும் திருமணமாகாமல் தவிக்கும் நாயகன் பரிகாரத்திற்காக காசிக்கு சென்றவன் அங்கு ஒரு வயதான முக்காலமும் உணர்ந்த துறவியை காண்கிறான். அவருக்கு ஞான திருஷ்டியில் சில விஷயங்கள் தெரிய வர அவனுடன் தமிழகம் வருகிறார். அவருடன் மரகதலிங்கத்தை திருடும் நோக்கில் சிஷ்யர்கள் போர்வையில் திருடர்கள் வருகிறார்கள். இன்னொரு பக்கம் ஜமீன் பரம்பரை சொத்தை மீட்க துடிக்கும் ஜமீன் வாரிசுகள். ஜமீன் ஆவி என்ன ஆனது? ஜமீன் வாரிசுகளின் கனவு நிறைவேறியதா? நாயகனுக்கு திருமணம் நடந்ததா?